எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இந்த அற்புதமான மலை பிரதேசத்துல கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, அவர் உங்கள் மேல் வைத்திருக்கிற திட்டங்களை இந்த நேரத்துல ஜெபத்தோடு கூட தெரியப்படுத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதோ உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக சங்கீதத்தின் புஸ்தகம் முதல் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்கலாமா? Psalms chapter 1 verse 3.
அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியைத் தந்து இலையுறாதிருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில இன்று முதற்கொண்டு நீங்க செய்ய போகிற, அவருடைய சித்தத்தை உட்பட்டு நீங்க செய்ய போகிற எல்லா காரியத்தையும் வாய்க்க பண்ண போகிறார். எப்படி இருக்க போது பாத்தீங்களா? இங்க எப்படி சுற்றிலும் பச்சை பசேல்னு இருக்கிற மரங்கள், அது நடுவுல பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு டேம் இல்லையா? எதுக்கா சொல்லுன்னா, தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல, நல்ல தண்ணி நீரூற்று இருக்கிற இடங்கள்ல செழிப்பு அதிகமாய் காணப்படும். அதே போல ஆண்டவருடைய வசனம் என்கிற தண்ணீர் உங்க இருதயத்துல உங்க வாழ்க்கையில தங்கியிருக்கும் பட்சத்துல எல்லா விதமான ஆவிக்குரிய உலக ரீதியான செழிப்பை நீங்க பார்க்க போறீங்க. You people going to see the blessing in your business, in your finance. உங்களுடைய எல்லா விதமான பொருளாதார காரியத்துல, ப்ராப்பர்ட்டியில என் தேவனாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த அற்புத வார்த்தை உங்களுடைய இல்லற வாழ்க்கையில, ஊழியத்துல, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைவேற இதோ தேவாதி தேவனை நோக்கி ஜெபம் செய்வோமா? சர்வ வல்லவரே, உம்முடைய கரத்தை வைத்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். கேட்ட இந்த தீர்க்க தரிசன வார்த்தையின்படி அவர்களுக்குள்ளே வசனம் என்கிற அந்த நீரூற்று பெருகட்டும். நீர் வைத்திருக்கிற எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை அவர் பெற்று பிறருக்கு ஆசீர்வாதமா வையும் ஆண்டவரே. கர்த்தர் தங்களை ஆசீர்வதித்தார் என்பதற்கு அடையாளமாய் அவர்களுடைய இல்லற வாழ்க்கை, பரலோகத்துக்கு அடுத்த காரியங்களை, ஊழியத்துக்கு அடுத்த காரியங்களை, பொருளாதாரத்துக்கு அடுத்த காரியங்களை கர்த்தர் நீ வாய்க்க பண்ண வேணுமா ஜெபிக்கிறேன். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் சொன்னீர். உம்மோடு உம்முடைய சமூகத்துல எப்போதும் நாட்டப்பட்ட ஒரு அனுபவத்திலே அவர்கள் பெருகிட கர்த்தர் உதவி செய்வீராக. மீட்பர் மூலமா ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். நீங்களும் கூட உங்க அற்புதமான சாட்சியை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.